யாதவ பிரகாசர் கிட்ட இவர் பாடம் படிச்சுட்டு இருந்தார் பகவத் ராமானுஜர். யாதவ பிரகாசங்கிறவர் அவர் வேற ஒரு வியாக்கியானம் சொல்றார். படிக்கும்போதே அந்த அர்த்தங்கள்லாம் எந்த விதத்துல தப்பு எல்லாமே தெரிஞ்சிருக்கு இவருக்கு. இவர் எடுத்து சொன்னா அவருக்கு சரிப்படலை. யாதவ பிரகாசர் ஒரு முடிவு பண்ணி இந்த பகவத் ராமானுஜர் எப்படியா தொலைச்சு கட்டிடணும்னே முடிவு பண்ணிட்டார். யாதவ பிரகாசர் காசி யாத்திரை போயின்னு இருக்கார், கூட எல்லாரும் போயின்னு இருக்கா. அந்த சமயத்துல ராமானுஜர் விட்டுட்டு போயிட்டான். ராமானுஜர் காட்டில் தவிக்க விட்டுட்டு அவன் மேலே போயிட்டான். என்ன வேணா ஆயிட்டு போட்டோம் அப்படின்னு யாதவ பிரகாசருக்கு அது ஒரு திட்டமே, அது பிளான். அது அப்படியே இந்த பக்கமும் அந்த பக்கமும் வழி தெரியல. எப்பவுமே காட்டு நடுவில் மாட்டின்ட்டுட்டோம்னா வழி கண்டுபிடிக்கிறது கஷ்டம். அவர் பேரருளாள பெருமானை சரணாகதி பண்றார் அங்கிருந்தே மனசுனால. வில்லனும் வில்லீச்சியுமாக அந்த இடத்துக்கு வரா. அவ அப்படியே போயின்னு இருக்க இந்த ராமானுஜருக்கு சின்னவர், அவருக்கு அவளை பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷம், யாரோ ஒருத்தர் கிடைச்சாலும். இப்போ அவளை பார்த்து நீங்களாம் வந்து காஞ்சிபுரம் போறீங்களா அப்படின்னா அவெல்லாம் சொல்கிறா, ஆமாம் நாங்களாம் வந்து காஞ்சிபுரம் போகிறோம் அப்படின்னா. அப்போ பகவத் ராமானுஜர் சொன்னார், அப்போ என்னையும் கூட கூட்டுக்கிறீங்களா, நானும் உங்கள் கூட உங்கள் பின்னாடியே நானும் வரேனே அப்படின்னா. அவளும் சரின்றா. குருஷ்வமாமனுச்சரம் தாயா தாகமாக இருக்க தீர்த்தம் இருக்குமா அப்படின்னார். தோ அங்கே தீர்த்தம் இருக்கே அப்படின்னா பெருமாள். உடனே ராமானுஜர் என்ன பண்றார், நீங்க இங்கேயே இருங்கோ, நான் போய் தீர்த்தம் கொண்டு வரேன் அப்படின்னார். ராமானுஜர் வேகமாக போய் அங்கிருந்து ஒரு இலையில தீர்த்தத்தை கொண்டு வந்து இவ கையில கொடுக்கிறார். அந்த தீர்த்தத்தை பெருமாளும் தாயாருமாக அவர் சாப்பிட்றார். அதோ பார் புண்ணியக்கோட்டை விமானம் தெரியுது பார் அப்படின்னு காமிக்கிறார். உடனே அதை பார்த்த உடனே இவருக்கு ரொம்ப சந்தோஷம். அப்படி திரும்பி பார்த்தா இவ ரெண்டு பேரும் அந்தர்தானம் ஆயிட்டான். பெருமாளும் தாயாருமாக அந்தர்தானம் ஆயிட்டான். பெருமாளுக்கும் தாயாருக்கும் தீர்த்தத்தை அவரே தானே கொண்டு வந்து கொடுக்கணும் அப்படின்னு கொடுத்ததுக்கு காரணமே அவருடைய சுவாபாவிகமான ஒரு கருணை தான். அந்த கிணத்துல தீர்த்தம் கொண்டான்னு கேட்டா இல்லையா, அப்ப அதே கிணத்துலேருந்தே தீர்த்தம் வந்து சமர்ப்பித்தாராம் பெருமாளுக்கு. அந்த பகவத் ராமானுஜர் கொடுத்த தீர்த்தத்தை நித்தியமே பேரருளாள பெருமாள் அமுது செய்துன்னு இருந்தபடினாலே அவருக்கு கருணை ரொம்ப அதிகமாயிட்டான். அதுக்கப்புறம் நிறைய பேருக்கு அவர் மோட்சம் கொடுக்கிறவர் ஆயிட்டார். அழகா சொல்றார் சுவாமி தேசிகன், வந்தேதம் யமினாம் துரந்தரமகம் மானாந்த காரத்ருஹா பந்தானம் பரிபந்தினாம் நிஜதிருஷா ருந்தானம் இந்தானயா தத்தம் ஏன தயா சுதாம்பு நிதினா பீத்வா விசுத்தம் பயஹ காலேன கரிசைல கிருஷ்ண ஜலதா காங்ஷாதிகம் வருஷதி. பேரருளாள பெருமான் அப்படிங்கிறவர் மேகமாக ஆனார். மேகமாக ஆகி கருணை மழையை பொழிந்தார். அந்த மேகம் ஜலத்தை எடுத்தது ராமானுஜருங்கிற சமுத்திரத்திலே. ராமானுஜர் தீர்த்தம் கொடுக்கிறார். இவரே கருணை கடல். அந்த கருணை கடல்லேருந்து தீர்த்தத்தை எடுத்து அந்த கருணை மேகமானது கருணை மழையாக நமக்கு பொழிகிறது.